அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சுட்டிக்காட்டி அவர்கள் இருந்த அரியணையில் இப்படிப்பட்டவர்களெல்லாம் உட்கார்ந்து விட்டார்களே என்று எப்படிப்பட்டவர்களை சொல்லுகிறார்? யாரை சொல்லுகிறார்? அதுல ஜெயலலிதா அடங்கிவிடும், கலைஞர் கருணாநிதி அடங்கிவிடும், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலினும் அடங்கி விடுவார்.
ஸ்டாலின் அவர்.
என்னைக்காவது வந்து விஜயகாந்தனுடைய தேமுதிக பேசுவாரா? பேசியிருக்காரா? கிடையாது. அல்லது பாமக பேசியிருக்காரா? பேசுன கிடையாது. மதிமுக பேசினாரா? பேசின கிடையாது. இந்த உதிரி கட்சிகளை பூரா ஏன் பேசல அப்படின்னா இவர்களை ஒரு பொருட்டாக எடுக்கல. அப்ப நமக்கு இப்ப தமிழகத்துல திமுக எதிர்ப்போம், இந்திய அளவுல பிஜேபி எதிர்ப்போம். இந்த ரெண்டு பேருடைய எதிர்ப்பு வாக்குகளே நமக்கு போதுமானது. பிஜேபி எதிர்ப்பதன் மூலமாக சிறுபான்மையினுடைய வாக்கை பெற்றுவிடலாம் என்கிற நிலைப்பாடு இதைத்தான் திமுக பெற்றுக் கொண்டிருந்தது. அரசியல் புரிதலை நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அதை பொருட்படுத்தாம தள்ளுவதாக கொள்ளக்கூடாது. பயத்தினால என்ன செய்யறாரு, அதை உச்சரிக்க தயங்குறாங்க. திமுகவிடம் அதிகமான தொகுதிகளை பெறுவதற்காகவும் ராஜ்யசபா ரெண்டு உறுப்பினரை பெற வேண்டும் என்பதற்காகவுமான அந்த எதிர்பார்ப்பை அந்த பூச்சாண்டி காட்டி, விஜய் என்கிற அந்த பூச்சாண்டியை காட்டி காட்டி என்ன செய்யறாங்க, சாதிக்க நினைக்காங்க. விஜய்கிட்ட போனா தொகுதி கூட கொடுப்பாரு, அதில் மறுக்க முடியாது. வாக்குகள் கூடலாம், மறுக்க முடியாது. ஆனால் வெற்றி பெற முடியுமா என்கிற கேள்வி இன்னும் அவரிடம் இருக்கிறது. இந்த சின்ன கட்சிகளுக்கு உள்ள கேள்வி என்ன என்று கேட்டால், நிச்சயமாக விஜயோட சேர்ந்தா தொகுதி எண்ணிக்கை கூட கிடைக்கும், ஆனா செலவுக்கு பணம் கிடைக்குமா என்கிற கேள்விக்கு விடை தெரியாத நிலையில இருக்கிறது. இப்ப பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க, திமுகவா அதிமுகவா என்பதை நான் இன்றைக்கு அறிவிச்சிருவேன். வருகின்றவர்களுக்கு தேர்தல் செலவு பணம் கொடுக்கக்கூடிய தகுதியை நீங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் வேறொருவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் கீழே இணைந்து போக வேண்டும். இதுதான் அவருக்கு கூடிய வாய்ப்பு. எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தலைமை தாங்கக்கூடிய தகுதி ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. எனவே விஜயனுடைய திரை கவர்ச்சி என்பது ஒரு தேர்தலுக்குத்தான் பயன்படும். நாம் தமிழருடைய சீமான் அவர்களும் தவெகவுடைய விஜய் அவர்களும் மாற்று சிந்தனைக்கு அல்லது மாற்று முடிவுக்கு அவர்கள் போயே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் நேரும்.
உங்கள் ஆரோக்கியத்தின் உற்ற நண்பன் ஹெல்தி ஸ்வீட் ஃப்ளார். உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் ஐயா அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
விஜய் விசஸ் சீமான் அப்படின்றது வந்து ரொம்ப நாளா வந்து பரபரப்பா பேசப்பட்ட ஒரு பொருளா இருக்கு. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இனிமேல் வந்து தவெகவை நம்ம கண்டுக்க கூடாது, அவங்கெல்லாம் நமக்கு பதில் சொல்றதுக்கே இருபது வருஷம் ஆகும், அதனால நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து இப்ப அவர் தம்பியை வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு.
ம் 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 ம்
அதுக்கு என்ன காரணம் சார்?
என்னை பொறுத்தளவில் விஜய் என்பது ஒரு திரை உலகத்தினுடைய அந்த பின்புலத்தில் அந்த வெற்றியினுடைய அடிப்படையில் வந்ததுனால இளைய ரசிகர்கள் அதிகமாக இருந்தாங்க. இளைய வயது பிள்ளைகள் அவரை ரசிச்சாங்க, பின்பற்றினாங்க, அவருடைய அரசியல் வரவே விரும்பினாங்க. எல்லாருமே எழுச்சியோடு இன்னைக்கும் கூட அதை கொண்டாடுறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் கூட பழுத்த அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, அது அதே போல பாமக, இன்னும் வைகோனுடைய மதிமுக, இப்படி எத்தனையோ கட்சிகள் அரசியலில் பல ஆண்டுகள் வந்து என்ன பயணிச்சிருக்காங்க.
விசிகா,
ஆனால் திடீரென்று வந்து மூன்று ஆண்டுகள் முற்றுப்பெறாத நிலையிலேயே அவர் இந்த முழக்கங்களை எல்லாம் செய்து கரூர் சம்பவத்தினால் ஒரு பெரிய சறுக்கலை சந்தித்து, அதற்கடுத்து சட்டப்படியான நடவடிக்கைகளுக்கு இப்பொழுது உள்ளாகி, அதற்கடுத்து ஜனநாயகன் பட வெளியிட முடியாமல் தடுமாறுகின்ற ஒரு நிலை, இப்படி எல்லா விஷயங்களும் சேர்ந்து அவரை முடக்கிவிடும் என்பதாக பலர் கணித்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அவருடைய கணிப்பு உண்மையாகிவிடக் கூடாது என்கிற பதட்டம் விஜய் தரப்பினருக்கு இருந்தது. எனவே அவங்க நினைஞ்சாங்க, அப்படியெல்லாம் நாங்கள் முடங்கி விட மாட்டோம் என்பதை போல அவர்கள் நினைஞ்சாங்க, இன்னும் கூடுதலாக தங்களுடைய குரலை ஒலித்தார்கள். அப்ப வந்ததுதான் எம்ஜிஆரையும் சேர்த்துக்கிட்டாங்க, ஜெயலலிதாவும் சேர்த்துக்கிட்டாங்க, பேரறிஞர் அண்ணாவும் சேர்த்துக்கிட்டாங்க. இதுதான் அடிப்படையில்.
இவங்க மூணு பேரை தான் நம்ம பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா திமுகல இருந்து கலைஞர் அவர்களையும் ரோல் மாடலா
அடுத்து ஆஹ் கூடுதலாக இப்பொழுது கலைஞரை வர சேர்க்கிறார். ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னு தெரியுமாம்மா? மூன்றாம் ஆண்டு விழாவில் அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார். அதாவது எம்ஜிஆர் சொன்னதாக ஒரு விஷயத்தை சொல்றார்.
ம்
என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏறத்தாழ அண்ணா இருந்த இந்த அரியணையில் இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஆள வந்து விட்டார்களே என்று நாங்கள் கட்சியை தொடங்கினோம், அண்ணாவுக்காக தொடங்கினோம் என்று எம்ஜிஆர் சொன்னதா சொன்னார். அப்ப யார? கருணாநிதியை மனதில் வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்றாரு? அண்ணா இருந்த அரியணையில், பேரறிஞர் அண்ணா இருந்த இப்படி மாண்புமிகு அரியணையில் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உட்கார்ந்து விட்டார்களே என்கிற அந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் நாங்க அண்ணாதிமுகவே நாங்கள் தொடங்கினோம் என்று எம்ஜிஆர் சொன்னதாக சொல்லிவிட்டு, அதுபோல அதுபோல அண்ணா எம்ஜிஆர் இருந்த அரியணையில் இப்படிப்பட்டவர்களெல்லாம் அமர்ந்து விட்டார்களே என்கின்ற அந்த நிலையில் அதை நீக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் என்ன செஞ்சோம்?
தொடரும் கட்சி தொடங்கி
தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினோம் அப்படிங்கிறார். அப்ப இங்க யார சொல்றாரு? அவர் எம்ஜிஆர் சொன்னது கலைஞர் கருணாநிதியை மனசுல வச்சு சொன்னார், சரிதானே? அப்ப இவரு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சுட்டிக்காட்டி அவர்கள் இருந்த அரியணையில் இப்படிப்பட்டவர்களெல்லாம் உட்கார்ந்து விட்டார்களே என்று எப்படிப்பட்டவர்களை சொல்லுகிறார்? யாரை சொல்லுகிறார்? அதுல ஜெயலலிதா அடங்கிவிடும், கலைஞர் கருணாநிதி அடங்கிவிடும், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலினும் அடங்கி விடுவார்.
ஸ்டாலின் அவர்.
சரியா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு வரிசையை காட்டி மறைமுகமாக சொல்லிவிட்டு திரும்ப கருணாநிதி என்பவர் தனக்கு ஒரு ரோல் மாடல் என்று முன்மாதிரின்னு சொன்னா எப்படி அது பொருத்தமாக இருக்கும்? அதனாலதான் சீமான் அவர்கள் என்ன செய்யறாரு, இவர்களுக்கு வந்து அரசியல் புரிதல் எதுவுமே இல்லை என்பதாக கருதி கொண்டு சும்மா ஏதோ அவர்கள் சினிமா கூத்து போல அவர் நினைத்து கொண்டு அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு பதில் சொல்வது அல்லது இவர்களை வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுப்பது என்பதே தவறானது. எனவே தம்பி விஜயை விட்டு விடுங்க, அவர் நமக்கு பதில் சொல்லணும் இருபது வருஷம் மேலாகும். எனவே அந்த அளவுக்கு மிக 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 குறைந்த புரிதல் உடையவராக விஜய் இருக்கிறார்.
ம் அந்த இருபது வருஷம் தான் இவர் கத்துப்பாரு அரசியல்லாம் என்னன்னு தெரியும் அப்படின்னு
ஆஹ் அது முயற்சி பண்ணாதான் கத்துக்கிற முடியும்.
ம்
அப்படியே இருந்தா எப்படி கத்துக்கிற முடியும்?
அப்படி என்பது போல அவர் தன்னுடைய அந்த எரிச்சலை வெளிப்படுத்தியிருக்கிறார் சீமான் அவர்கள். ஏன்னா சீமான் என்பவர் வந்து உங்களுக்கு ஒரு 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 அறிவார்ந்த இளைஞர்களை மையமாக வச்சு அறிவார்ந்த முன்னெடுப்புகளை எல்லாம் எடுத்து தமிழ் தேசியம் போன்ற இதுகளை எல்லாம் என்ன செய்றாரு, கொள்கைகளை மக்கள் நலனை நோக்கிய திட்டங்களை முன்வைத்து அவர் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதாவது மக்கள் செல்வாக்கை பெற்று மிகப்பெரிய அளவிலே அவர் வளர முடியாவிட்டாலும் கூட எட்டு விழுக்காட்டுக்கு மேலே ஓட்டு பெற்று வாக்கு பெற்று இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக ஆகியிருக்கிறார். அந்த வளர்ச்சி ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலால அவருடைய பயணத்துல வந்தது. அப்ப அந்த பயணத்தினுடைய அந்த படிப்படியான அந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமே அவருடைய சிந்தனை, அவருடைய பேச்சு, அவருடைய கொள்கை, அந்த நிலைப்பாடு தான் காரணம். அதனாலதான் ஒரு ஒரு அறிவார்ந்த இளைஞர்கள் எல்லாம் அவரை சுற்றி இருக்கிறார்கள், அவருக்கு பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தமிழை, தமிழ் மண்ணை, தமிழை நேசிக்கக்கூடிய உலகளாவிய நபர்கள் எல்லாம் அவருக்கு என்ன செய்யறாங்க, அன்பர்களாக இருக்கிறார்கள். இதுதான் அவருடைய பலம்.
இன்னொரு கேள்வியும் அங்க கேட்கிறாருல்ல சார், இப்ப நீங்க வந்து கலைஞர் அவர்களை ரோல் மாடலா வச்சிருக்கன்றீங்க.
ம் ம்
இப்ப அவங்களெல்லாம் ரோல் மாடலா வச்சிருக்கீங்கன்னா என்ன விதத்துல ரோல் மாடலா வச்சிருக்கீங்க?
ம்
ஏதாச்சும் ஒரு செயல் பிடிச்சிருக்கோ இல்ல அவங்க பண்ணது பிடிச்சதுன்னா அப்ப நீங்க வந்து எந்த விதத்துல வச்சிருக்கீங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
ஆ இதுக்குதான் பெரியாரை ஏன் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டீர்கள் என்கின்ற கேள்வியை எழுப்பி, அப்ப அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னாரே அவரு, அந்த கொள்கையை ஏத்துக்கிறீர்களா என்று விஜயிடம் கேட்ட பொழுது அவர் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? பெரியாருடைய ஒட்டுமொத்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கு பெரியாரிடத்திலே என்ன கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று என்ன செஞ்சாரு, பிரித்து காட்டினார். அப்ப எந்தெந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியும், நாங்கள் எந்தெந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளல அப்படிங்கிறத பிரிச்சு காட்டல. அதுபோலதான் கருணாநிதி அவர்களை சொல்லுகின்ற பொழுது கூட இப்படிப்பட்ட வழக்கத்தை கொடுப்பாங்க. நாங்கள் கருணாநிதியை ஒட்டுமொத்தமாக முன்மாதிரியாக கொள்ளல, எங்களுக்கு என்னென்ன என்னென்ன அடிப்படையிலே அவரை முன்மாதிரியாக கொள்ள வேண்டுமோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வோம் என்று அவங்க என்ன செய்வாங்க, விளக்கம் கொடுத்து தப்பிச்சுக்கிடுவாங்க. அரசியல்ல முன்னகர்ந்து போகணும்னா எதையாவது ஒண்ணு என்ன செய்யணும், நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணணும், முக்கியமா கருதணும். அப்ப இவங்களுக்கு சிக்கல் என்னவாக இருக்குது, தமிழகத்துல யாரெல்லாம் எதிராக பார்க்கணும்? என்னைக்காவது வந்து விஜயகாந்தனுடைய தேமுதிக பேசுவாரா? பேசியிருக்காரா? கிடையாது. அல்லது மா பாமக பேசியிருக்காரா? பேசுன கிடையாது. மதிமுக பேசினாரா? பேசின கிடையாது. இந்த உதிரி கட்சிகளை பூரா ஏன் பேசல அப்படின்னா, இவர்களை ஒரு பொருட்டாக எடுக்கல, அவர்கள் தங்களிடம் வர வைக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் உள்ளவர். காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் நம்மிடம் வரணும் அப்படின்னு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு, முத்தரப்பு மும்முனை போட்டி தான்.
மும்முனை போட்டி அப்படின்றதுல பாஜகவை சார்ந்த மற்றும் பலர்னு அதிமுகவையும் மீதி இருக்க நம்ம நாம் தமிழர் கட்சியும் குறிப்பிட்டிருக்காரு.
ஆ ஆ ஆ சரி, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அடிப்படையில் மும்முனை போட்டின்னு சொல்லிட்டு தேசக்தி திமுகங்கிறாரு, சரியா? அதுக்கடுத்து பாஜக இதர கட்சிகள்ங்கிறாரு, அடுத்து நம்ம தான் அப்படிங்கிறார்.
ஆமா.
நம்ம தான் சொல்றது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, யாரை எதிராக நிறுத்தினால் தமிழக மக்கள்கிட்ட வாக்கு வாங்க முடியும் என்று ஒரு கணக்கு வைத்திருக்கிறார்கள் அவர்கள் தரப்பினர். இங்கே திமுகவை எதிர்த்து பாஜகவை எதிர்த்து நாம் அரசியல் பண்ணினால் மட்டும்தான் தமிழக வாக்குகளை பெற முடியும் என்று நம்புகிறார்கள்.
ம்.
அதிமுகவை எதிர்த்து நாம் வாக்குகளை பெற முடியாது. ஏனென்றால் அதிமுகவுடைய அபிமானிகள் மாறி போறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்களுடைய நிலைப்பாடு.
ம்.
அப்ப அதிமுக வந்து என்ன செய்யல, அவங்க வந்து எதிராக வச்சு போராட தயாரா இல்லை, முரண்பட தயாரா இல்லை. ஏன்னா அவங்க பதிலுக்கு அடிக்கும் பொழுது இவர்கள் அதுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருது.
ஆனா அதிமுகவுமே இப்ப கடுமையா விமர்சிச்சிருக்காரே சார். இப்ப கூட ஊழல் சக்தி அதிமுக, தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிட்டுலாம்.
அதுக்கு அவர் கொடுத்த பதிலடினாலதான் இப்ப அதிமுக நினைச்சிட்டாரு, பேசுறதை விட்டார். அதிமுக வார்த்தையை பயன்படுத்தாம விட்டுட்டார்.
அவங்க அந்த அறிக்கை விட்டதால பயந்துட்டாரு.
ஆஹ் அவங்க பதிலுக்கு பதில் அறிக்கை கொடுத்துட்டாங்கல்ல, இது எதுக்குடா எல்லாத்தையும் சமாளிக்கிறது கஷ்டம். அப்ப நமக்கு இப்ப தமிழகத்துல திமுக எதிர்ப்போம், இந்திய அளவுல பிஜேபி எதிர்ப்போம். இந்த ரெண்டு பேருடைய எதிர்ப்பு வாக்குகளே நமக்கு போதுமானது என்கிற நிலைப்பாடு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பிஜேபி எதிர்ப்பதன் மூலமாக சிறுபான்மையினுடைய வாக்கை பெற்றுவிடலாம் என்கிற நிலைப்பாடு இதைத்தான் திமுக பெற்றுக் கொண்டிருந்தது.
ம்.
சரியா? அப்ப திமுக பெற்றுக் கொண்டிருந்ததுன்னா அவர்களிடம் இருந்த அந்த சிறுபான்மையுடைய வாக்குகளை நாம் நம்ம பக்கம் திருப்பணும்னு என்ன செய்யணும்?
அவங்கள எதிர்க்கணும்.
ஆஹ் அப்ப பாஜகவை எதிர்ப்பதன் மூலமாக சிறுபான்மையினரை நம்ம பக்கம் சிந்திக்க வைக்கிறோம்.
ம்.
அவர்கள் திமுகவிட்டிருந்து நம்ம பக்கம் நகட்டணும்னு என்ன செய்யணும்? அப்ப திமுகவினுடைய குறைபாடுகளை, அவர்களுடைய அந்த ஆட்சி குறைவை, அவர்களுடைய அந்த ஊழலை, அந்த அநீதியை என்ன செய்யணும்?
அவங்கள
வெளிக்கொண்டு வரணும். ஆக கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய ரசிக வாக்குகளை தாண்டி பொதுமக்களுடைய வாக்கு வரணும்னா முக்கியமானது சிறுபான்மையினுடைய வாக்கு தான் முக்கியமானது. அதை பாஜக எதிர்ப்பின் மூலமாக பெற முடியும் என்றாலும் கூட திமுக அதை பங்கு போட்டு விடக் கூடாது என்பதற்காக திமுக என்கிற தீய சக்திக்கு என்ன செய்யறாரு, ஒரு முதல் இடம் கொடுத்துறாரு, எதிரியாக வைப்பு பார்க்கறதில்ல.
ம்.
அதிமுகவை ஏன் டச் பண்ணலைன்னா முக்கியமான காரணம், ஏறத்தாழ கரூர் விஷயத்துல அதிமுக அன்றைக்கு ஆதரவு நிலைப்பாடை விஜய்க்கு ஆதரவு நிலைப்பாடை கொடுத்ததுனாலதான் அவர் ரொம்ப தப்பிச்சது.
கொடுக்கலன்னா ஆமா.
அன்னைக்கு அவர்களும் எதிர்ப்பாருன்னா இவருடைய இது சிக்கல் அதிகமாக இருந்திருக்கும். ஆனா அந்த அளவுக்கு அவங்க இவர் கூட்டணிக்கு வருவார் என்ற காரணத்தினால அந்த ஆதரவு கரத்தை நீட்டினார்கள். அதுல இருந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து குறைந்தது விஜய் அவர்களுக்கு. அப்ப அந்த அடிப்படையில அதுக்கு பின்னால் என்ன ஆச்சு, அங்கங்க இந்த பிரச்சனையை சந்திச்ச பின்னால அதிமுக சின்னார், ஊழல் கட்சி அதிமுக என்று சொன்ன உடனே அங்க எதிர்த்தாக்கல் நடந்தது. இப்பொழுது என்ன செய்யறாங்க, பதுங்க ஆரம்பிச்சாங்க. எதுக்கு அதை டச் பண்ணணும், அதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணியில் உள்ள இதர கட்சிகளுங்கிற, அப்ப இதர கட்சின்னு சொல்ற அளவுக்கு தான் அதிமுக நிலைமை இருக்கா? அப்ப அடிப்படை என்ன?
ம்.
அரசியல் புரிதலை நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அதை பொருட்படுத்தாம தள்ளுவதாக கொள்ளக்கூடாது. பயத்தினால என்ன செய்யறாரு, அதை உச்சரிக்க தயங்குறாங்க, இவ்வளவுதான்.
ஒதுங்கி போறாரு.
ஆஹ் பிஜேபியை வந்து எதிர்ப்பதில் வந்து அவங்களுக்கு அச்சம் இல்லை, பரவாயில்ல. என்னங்க தமிழகத்தை பொறுத்தளவுல தமிழகத்துல வந்து பிஜேபிக்கு என்ன செய்யல, பாஜகவுக்கும் பெரிய அளவுல ஆதரவு இல்லை.
ஏன்னா அந்த மக்கள் கிட்ட அந்த இருக்கு. ஆ. ஆதரவு
அதை நினைச்சு ஓங்கி எதிர்க்கிறாங்க. அதே போல ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக ஏன்னா பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, மக்கள் மனதில் அதிருப்தி நிலை இருக்கிறது, ஆளுங்கட்சிக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி நிலை.
மக்கள் மனதிலே அதிருப்தி இருக்கு.
அப்ப அதையும் மனசுல வச்சு இதை எதிர்த்தால் நமக்கு மக்கள் சப்போர்ட் கிடைக்கும், மக்களுடைய ஆதரவு கிடைக்கும், இதை எதிர்க்கின்ற பொழுதுதான்.
ம்.
ஆனா தேவையில்லாம அதிமுக தொட்டோம்னா அந்த ஆதரவு நமக்கு வரும்னு சொல்ல முடியாது, அதை தாண்டி எதிர்ப்பு தான் வரும், சங்கடங்கள் வந்துடும் என்கிற அந்த நிலையில தான் அதிமுக என்கிற அந்த வார்த்தையை உச்சரிக்காமல் தவிர்த்திருக்கிறார்.
ம்.
அதனாலதான் மும்முனை போட்டி என்கிற அந்த வகைப்பாட்டுல மூணு முனை போட்டி, அதுல சீமான தூக்கிறார் பாருங்க.
ஏன்னா இவங்கன்றது ஒரு தனி கட்சி, அதிமுக திமுக, அதே மாதிரி அவங்க கூட்டணி கட்சிகளும் சொன்னாரு.
ஆஹ்
அப்ப நாதக நாம் தமிழர் கட்சியும் தனியா தானே இருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி.
ம் ஆஹ் நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு பொருட்டாவே நினைக்காத அளவுக்கு அவர் பேசுற மாதிரி கேட்டுறாரு.
ஏன்னா அவங்களும் ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்காங்கல்ல ஏற்கனவே.
இல்ல இல்ல அதுதான் அது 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 இவர்களுக்கு ஒரு பொருட்டு கிடையாது என்பது போல தவிர்க்கிறாரு. காரணம் என்ன தெரியுமா? அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த இளைஞர்களும் தொண்டர்களும் வலுவானவர்கள், கருத்தியல் ரீதியாக வலுவானவர்கள்.
ம்.
எனவே தேவையில்லாம தேன்கூட்டுல கையை வச்சு நம்ம கொட்டுப்பட வேண்டாம் என்பதற்காக என்ன செய்யறாங்க, அதையும் தொடல.
ம்.
எப்படி அதிமுகவை தொடாமல் விலகினார்களோ அதே போல நாம் தமிழரையும் தொடாம விலகி இருக்கிறாங்க விஜய். இந்த
அவங்க வாக்காளர்களை நம்ம வந்து மா- மாற்ற முடியாது நம்ம பக்கம் அப்படின்றதாலயா?
மாற்ற முடியாது மட்டுமல்ல, அதை தொட்டால் அவங்க எதிர்விளைவு அதிகமா இருக்கும் என்பது போல ஒரு தயக்கம். அப்ப விஜய்க்கு பின்னால் இருந்து ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய அரசியல் கருத்துக்களை எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நிலையை வைத்துக் கொண்டுதான் என்ன செய்யறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. தேவையில்லாம நம்ம அவங்களை சீண்ட வேண்டாம் என்பது போல. சீண்டுனா என்ன, அறி அறிவார்ந்த நிலையில சீமானுடைய தொண்டர்கள் இருக்காங்க. அதே பொறுத்த ஆற்றல் வாய்ந்தவர்களாக அதிமுகவுல அனுபவப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க.
அனுபவசாலிகள்.
அப்ப இந்த ரெண்டு எதிர்ப்பையும் நம்ம சம்பாதிச்சு அவர்களுடைய தாக்குதலுக்கு நம்ம ஆளாகி நம்ம பலவீனப்பட்டுறக்கூடாது.
ம்.
அப்ப இதை தொடாம என்ன செய்யணும், நம்ம நம்முடைய எதிரியாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேரையும் நம்ம என்ன செய்யலாம், எதிர்த்து களமாடினாலே போதும். நம்ம தொண்டர்கள், நம்முடைய ரசிகர்கள், அடுத்த பொதுமக்கள், அடுத்த சிறுபான்மையினர், இவர்களையெல்லாம் தன் பக்கம் இழுக்க முடியும் என்கிற நம்பிக்கையை விதைக்கிறார்கள், அவரிடத்துல ஊட்டுகிறார்கள்.
ம்.
ஆனா எந்த அளவுக்கு அது வந்து என்ன செய்யும், நடைமுறையில வாக்குகளாக மாறி அவருக்கு வெற்றியை தரும் என்று சொல்ல முடியாது.
நீங்க சொல்றது பார்த்தா விஜய் அவர்கள் வந்து இன்னும் அரசியல் கத்துக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம சிறுபான்மையினர் வாக்குன்றது திமுக அவங்களுக்கான வேலைகளை செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்ன்றது பார்த்து அவங்க நிறை குறைகளை கேட்கறாங்க. ஆனா விஜய் அவர்கள் அந்த மாதிரி என்ன செயல்பாடுல ஈடுபட்டிருக்காரு அந்த வாக்குகளை நம்ம பக்கம் ஈர்க்கணும்ன்றதுக்காக?
இல்ல அதுதான், அதாவது அவருடைய குடும்ப பின்புலம் ஜோசப் விஜய் என்கிற விஜய் என்கிற அந்த ஒரு பெயரும் அவங்களுடைய குடும்ப பின்புலமும் அவர்களுக்கு ஒரு ஆதரவு வரும் நிலைப்பாடு அவருக்கு மனசுக்குள்ள இருக்கு, சரியா?
ம்.
அதே போல சிறுபான்மையினருக்கு திமுக வந்து பெருசா செய்யலை என்பது போல அந்த பிரச்சாரத்தை பண்ணி அவருடைய ஊழல் கட்சி, அவங்க பூரா அத்தனைவருடைய அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது, எனவே இவர்கள் வந்து தமிழக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க முடியாது என்பது போல காட்டி ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற மக்களுக்கு, ஒரு நடுநிலையான மக்களுக்கு தான் ஒரு இதா இருக்கலாம்,
ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாருன்னு சொல்றீங்களா?
நம்ம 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 ஒரு அவருடைய தேர்வுக்கு உரியவராக மாறலாம் என்கிற எண்ணம் இருக்கு. அதுதான் நோக்கமே. சீமான் அவர்களும் வருகின்ற பொழுது மூன்றாவது சக்தியாக வருகின்ற பொழுது ஒரு மாற்றத்துக்கான ஒரு நபராக அடையாளம் காணப்பட்டு வாக்குகளை பெற்றார். இது மறுக்க முடியாத உண்மை. அதே போல விஜய் வருகின்ற பொழுது அவரும் ஒரு மாற்றத்திற்கான ஒரு அடிப்படையாக பார்க்க தொடங்கிவிட்டார்கள். ஏன் அவருக்கு போடக்கூடாதா? ஏன் அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இவர்களை விட நல்லாட்சி தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஏன்னா இவர்களை போல மோசமான ஆட்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்பது போல சொல்றாங்க, நம்புறாங்க. ஆனால் நான் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் என்கிற தனி மனிதனுடைய செயல்பாடு, பண்பு இதையெல்லாம் தாண்டி அவரிடம் சேர்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் மகாத்மாக்கள் இல்லை. அவர்கள் வந்து அரசியல் பல கட்சிகளிலிருந்து பழந்தின்னி கொட்டை போட்ட பழுத்த அரசியல்வாதிகள், ஊழலில் திளைத்தவர்கள். அவர்களெல்லாம் வருகின்ற பொழுது இது எப்படி தூய கட்சியா இருக்க முடியும்? அப்புறம் அது வந்து தீய சக்தின்னு சொல்லிட்டு அப்புறம் தீயவர்கள்லாம் சேர்த்தா, வர்றவங்களை பூரா வாங்க வாங்கன்னு உள்ள சேர்த்தா அப்ப இது என்னவாக மாறும்?
ஆனா விஜய் அவர்கள் வந்து இப்ப கட்சி தொடங்கி மூன்றாம் ஆண்டு வந்து அடி எடுத்து வச்சிருச்சு தவெக. ஆனா என்ன நிலைப்பாடுல இருக்காரு? கூட்டணி வைப்பாருன்னு எதிர்பார்த்தோம் அதிமுக கூட, அதுவும் நடக்காது தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன நிலைப்பாடுல இருக்கு? அவருக்கு கூட கூட்டணி வருவாங்க காங்கிரஸ் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதுவும் இப்ப வந்து நடக்கிற மாதிரி இல்ல. அப்ப எப்படிதான் இந்த தேர்தலை வந்து அவர் எதிர்கொள்ள போறாரு சார் கூட்டணி கட்சிகள்?
அது அதாவதுமா, அவர் நினைத்த நினைப்பு ரொம்ப பெரிதாக இருந்தது. முத முதல்ல அவர் தொடங்குகின்ற பொழுது என்னிடம் வாருங்கள், நான் அதிகாரத்தில் பங்கு தர தயாராக இருக்கிறோம் என்றுதான் அறிவிப்பு.
ஆட்சியில பங்கு அதிகம்
இந்த அறிவிப்பு மட்டும்தான் பலரிடத்துல திரும்பி பார்க்க வைத்தது, ஒரு கேள்வியாக எழுந்தது. தமிழக வரலாற்றிலே இல்லாத அதிகார பகிர்வு என்பது விஜயால் முன்மொழி முன்மொழியப்பட்டது. அதுதான் அவங்க செஞ்ச ஒரு மிகப்பெரிய செயலா இருந்தது. அதை வச்சதுனால மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் அதை ஒரு பெரிய விஷயமாக பார்த்தது. இன்னைக்கு ஏன் கட்சி வரல, காங்கிரஸ் ஏன் வர வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு? திமுகவிடம் அதிகமான தொகுதிகளை பெறுவதற்காகவும் ராஜ்யசபா ரெண்டு உறுப்பினரை பெற வேண்டும் என்பதற்காகவுமான அந்த எதிர்பார்ப்பை அந்த பூச்சாண்டி காட்டி, விஜய் என்கிற அந்த பூச்சாண்டியை காட்டி காட்டி என்ன செய்யறாங்க, சாதிக்க நினைக்காங்க.
பெறுவதற்கா
அதுல ஒரு குரூப் என்ன செய்யறாங்க, விஜய்கிட்ட போனோம்னா அதிகமான தொகுதிகளை வாங்கலாம், நம்முடைய வாக்கு எண்ணிக்கை கூடும், விஜயின் மூலமாக நம்முடைய காங்கிரஸ் தொண்டர்களும் பெருவாரியா பெருவாங்க, பிற்கால நம்முடைய காங்கிரஸ் அரசியலுக்கு அது உதவியாக இருக்கும் என்று கருதினார்கள்.
முக்கியமா அதிகாரத்துல நம்ம பங்கேற்கலாம்.
அதான் முக்கியமானது. இன்னைக்கு எஸ் ஏ சந்திரசேகர் கூட என்ன செய்யறாரு, நீங்கள் காங்கிரஸ் வந்தா விஜயோட வந்தீங்கன்னா காங்கிரஸ் பலப்படும், அது ஒரு பெரிய பலமாக மாறும் என்பது போல.
தவெக கிட்ட வந்தா காங்கிரஸ்க்கு பலம் பெறுமா?
ஆஹ் விஜய் விஜய் விஜயனுடைய தந்தை ஒரு அரசியல் புரிதல் உள்ளவர் தான். அவர் ஆரம்ப காலத்திலேயே அந்த அரசியல் புரிதலோடு தான் தன் பையனை வளர்த்தாரு. அப்ப அவரும் அதை சொல்றாரு. சந்திரசேகர் சொல்லக்கூடியது வந்து ஒரு ஒரு அடிப்படை உண்மையுடையதுதான். அப்ப காங்கிரஸில் ரெண்டு அணியா நிக்கிறாங்க. இப்ப திமுகவோட தான் போகணுங்கிற நிலைப்பாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க, இல்ல விஜய்கிட்ட போனா தப்பு இல்லை என்கிற நிலைப்பாட்டிலையும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு மோதலின் அடிப்படையில அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய்கிட்ட போனா தொகுதி கூட கொடுப்பாரு, அதுல மறுக்க முடியாது, வாக்குகள் கூடலாம், மறுக்க முடியாது. ஆனால் வெற்றி பெற முடியுமா என்கிற கேள்வி இன்னும் அவரிடம் இருக்கிறது.
ஏன்னா தேர்தலை இன்னும் வந்து
ஆஹ் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையை ஆயிடக்கூடாது என்கிற பதட்டம் அவர்களிடம் இருக்கிறது. மற்ற கட்சிக்கு என்ன, தேமுதிக போன்ற கட்சி என்ன, பாமக போன்ற கட்சி என்ன, இந்த சின்ன கட்சிகளுக்கு உள்ள கேள்வி என்ன என்று கேட்டால், நிச்சயமாக விஜயோட சேர்ந்தா தொகுதி எண்ணிக்கை கூட கிடைக்கும், ஆனா செலவுக்கு பணம் கிடைக்குமா என்கிற கேள்விக்கு விடை தெரியாத நிலையில இருக்கிறது. இது ஒரு பெரிய கேள்வி. அப்ப அவங்க அதிகாரத்தில் பங்கு தரம்னு சொன்னாங்களே, உங்க தேர்தல் செலவுக்கு பணமும் தராமனு சொன்னாங்களா, அல்லது சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது ஆள் மூலமாக சொல்லிவிட்டாங்களா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு விடையே இல்லை.
அதனாலதான் இப்போ வரை எந்த கட்சியும் அணுகலையா?
அதனாலதான் எந்த கட்சிகளும் அவரோடு அதாவது முன்னெடுப்பு செய்யலை. இப்ப பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க, திமுகவா அதிமுகவா என்பதை நான் இன்றைக்கு அறிவிச்சிருவேன் அப்படின்னு ரெண்டாக்கிட்டாங்க அந்த வாய்ப்பை.
அப்ப அவங்க சாய்ஸ்ல கூட வைக்கல டிவிக்கு.
ஆஹ் அது கூட விஜய் இப்ப வந்து விட்டுட்டாங்க. அதுதான் முக்கியமானது. அதனாலதான் புதிய தமிழக கட்சி தலைவர் கூட ஆரம்ப காலத்துல தவெகனுடைய அந்த அதிகார பகிர்வை பாராட்டினாரு. அந்த பாராட்டின் மூலமாக அவர் அந்த பக்கம் போறாருன்னு கூட பலர் கருதுனாங்க. ஆனா இன்றைக்கு அந்த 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 கருத்து நிலை இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்ப விஜயினுடைய அந்த அறிவிப்பு பரபரப்பாக பேசப்பட்டதை ஒழிய, ஆனா நடைமுறையில் அது வெற்றி பெறவில்லை. அதுக்கு முக்கியமான காரணம், அதிகமான தொகுதிகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்தும் கூட அங்க தேர்தல் செலவினங்களுக்கு அங்கிருந்து பணம் கிடைக்குமா என்கிற கேள்விக்கு விடை தெரியாதனால இவர்கள் எத்தனை பேர் நினைச்சிட்டாங்க, அப்படியே மௌனமாகி அவரவர்களுடைய நிலையிலேயே தொடர்கிறார்கள்.
ம்
இவரை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை.
ம் இப்ப இதே மாதிரி இருந்தா இந்த தேர்தலுக்கு அடுத்து வேணா அந்த கூட்டணி கட்சிகள் வந்து இவரோட நிலைப்பாடை பார்த்துட்டு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
அதுதான் இன்றைக்கு இந்த தமிழக அரசியலும் சரி, எந்த அரசியலும் சரி, முக்கியமாக தேர்தலை வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியது மக்களுடைய சக்தி மட்டும் இல்லம்மா, பணபலமும் சேர்ந்து அதை நிர்ணயிக்கிறது. ஏனென்றால் பணம் இல்லை என்றால் இவர்கள் விளம்பரம் கூட செய்ய முடியாது, பரப்புரை கூட செய்ய முடியாது. அப்ப பணம் என்பது மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அப்ப அதற்கான கேள்விக்கு விடை தெரியணும். நீ எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எந்த கட்சி தலைமை தாங்க வந்து விரும்புகிறதோ அதான் முக்கியமானது. எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தலைமை தாங்க நான் விரும்புகிறேன் என்று எந்த கட்சி சொல்கிறதோ அந்த கட்சி தன்னோடு வருகின்ற கட்சிகளுக்கு தேர்தல் செலவுக்கும் பணம் கொடுக்கக்கூடிய தகுதி இருக்கிறதா? அப்படி இருந்தால் தலைமை தாங்கி வெற்றி பெறலாம். அப்படி இல்லை என்றால் தலைமை மட்டும் தாங்கி கொண்டிருக்கலாம், ஆனால் வெற்றி பெற முடியாது.
வெற்றி பெற முடியாது.
சீமான் எடுத்துக்கங்க. ஏன் சீமான் வந்து என்னோட என்னோட வந்து எல்லாரும் வந்து கூட்டணி சேருங்க, என் தலைமையில சேருங்கன்னு சொல்ல முடியல?
ஏன்னா பணம் அவர் தரல.
அவர் மற்றவர்களுக்கு பணம் செலவழிக்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை இல்லை. அதனால அந்த அந்த வாக்குறுதியை கொடுக்க முடியல. குறைஞ்சபட்சம் விஜய் தம்பி விஜய் என்னோட வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சார். என்னோட வந்தா என்னோட வந்தானா எனக்கு கீழே அப்படின்னு அர்த்தம்.
ஏன்னா துணை முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் முடியாது. ம்
ஆனால் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. அதே போல இன்றைக்கு விஜய் வந்து என் தலைமையிலன்னு சொல்லியிருக்கிறாரே ஒழிய வராமை போனதுக்கான காரணம் என்னங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்த தேர்தலில் மாற்றம் உண்டாகும். ஒன்று, வருகின்றவர்களுக்கு தேர்தல் செலவு பணம் கொடுக்கக்கூடிய தகுதியை நீங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் வேறொருவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் கீழே இணைந்து போக வேண்டும். இதுதான் அவருக்கு கூடிய வாய்ப்பு. ரெண்டே வாய்ப்பு தான். இந்த தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தல் வருகுன்னு வச்சுங்க, சீமான் அவர்களுக்கும் இதே நிலை வரும். இப்படியே காலம் முழுவதும் நம்ம தனித்திருந்து என்ன செய்ய போறோம்னு கேள்வி வரும். அவருடைய வாக்கு சதவீதம் சற்று குறைந்து விட்டால் வச்சுங்க, மறுபரிசீலனைக்கு அவங்க உட்படுத்த வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்ப அந்த அடிப்படையில அதிமுக சக்தி வாய்ந்தது மறுக்க முடியாது, திமுக சக்தி வாய்ந்தது மறுக்க முடியாது, பிஜேபியும் சக்தி வாய்ந்தது. ஆனால் தமிழகத்திலே மக்களுடைய விருப்ப அடிப்படையில் சக்தி வாய்ந்ததல்ல, பண அடிப்படையில் சக்தி வாய்ந்தது. அப்ப இந்த ரெண்டு கட்சியுமே யாரு, திமுக அதிமுக ரெண்டுமே மக்கள் அடிப்படையிலும் சரி, மக்கள் ஆதரவு அடிப்படையிலும் சரி, பண அடிப்படையிலும் சரி, ரெண்டுமே சக்தி வாய்ந்த, மறந்துவிடக்கூடாது.
சக்தி வாய்ந்தது.
அதனாலதான் தமிழகத்தை பொறுத்தவரையில எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து தலைமை தாங்கக்கூடிய தகுதி ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. மறந்துவிடக்கூடாது.
ம்.
விஜயனுடைய தவெக தலைமையை தன்னை அறிவித்துக் கொண்டாலும் கூட அதற்குரிய தகுதி அதுக்கு இருக்கிறதா என்பதை மக்களினுடைய ஆதரவை மட்டும் மட்டும் வச்சு செய்ய முடிவெடுக்க முடியாது. எனவே விஜயனுடைய திரை கவர்ச்சி என்பது ஒரு தேர்தலுக்குத்தான் பயன்படும், அதுவும் வெற்றிக்கு பயன்படாது, ஒரு கணிசமான வாக்கை பெறுவதற்கு பயன்படும், வேற எதுக்கும் பயன்படாது, அவ்வளவுதான்.
வாக்கை பிரிக்கலாம் அப்படின்னு
அதனால அடுத்த தேர்தலில் நிச்சயமாக எந்த கட்சிகள் வந்து மாற்று சிந்தனைக்கு போகிறது இல்லையோ, நாம் தமிழருடைய சீமான் அவர்களும் தவேகாவுடைய விஜய் அவர்களும் மாற்று சிந்தனைக்கு அல்லது மாற்று முடிவுக்கு அவர்கள் போயே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் நேரும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
தொடர்ந்து இதே போல் பல நிகழ்வுகளை பற்றி பேசுவோம். நன்றி சார்.
மகிழ்ச்சிமா.